அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணக்கூடியவங்க கேட்கக்கூடிய அனைத்து கேள்விகளுக்கும் நம்ம முறையாக ரிப்ளை பண்ணிட்டே இருக்கோம். அதுக்கு உண்டான ப்ரூஃபோட நம்ம அப்லோட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் அதை வந்து பொதுவான ஜென்ரலாக என்ன இருக்கோ நம்ம அதைத்தான் நம்ம வந்து வீடியோவை அப்லோட் பண்ணியிருக்கோம். அது வந்து யாருக்கு ஃபேவராக இருக்கும், யாருக்கும் வந்து ஃபேவர் இல்லாமல் இருக்கும், நம்ம அப்படிலாம் பார்க்குறதில்ல. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா TNPSC வந்து கடந்த வாரம் இருபத்தி நாலாம் தேதி ஒரு ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியிட்டாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அனுவல் பிளானரை சேஞ்ச் பண்ணியும் அந்த எக்ஸாம் பேட்டர்னெல்லாம் சேஞ்ச் பண்ணியும் ஒரு இது ரிலீஸ் பண்ணாங்க. அந்த அதில் என்ன மெயினாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம அதை பற்றி நம்ம டீட்டெயில்டாக வீடியோ போட்டிருக்கோம். ஸோ நம்ம அதை பற்றி பேச விரும்பலை. நம்ம இதில் நிறைய சந்தேகங்கள் கேட்டிருந்தாங்க. நம்ம அதை பற்றியும் தெளிவாக ஒரு வீடியோ போட்டிருந்தோம். எந்த எக்ஸாமுக்கு இன்டர்வியூ இருக்குது, எந்த எக்ஸாமுக்கு இன்டர்வியூ இல்லை, அதுக்கு என்ன தகுதி, அதுக்கு ஏன் இன்டர்வியூ இல்லாமல் இருக்குது அப்படின்னு நம்ம ஒரு டீட்டெயில்டாக நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய டிபார்ட்மெண்ட்டு எக்ஸாமான, அதாவது ENGINEERING, DIPLOMA, ITI இந்த டெக்னிக்கல் லெவலில் உள்ள எக்ஸாமுக்கு அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, அதை வந்து ENGINEERING எக்ஸாமை பழைய இந்த மாதிரி combined engineering service examination, combined engineering subordinate service examination, field surveyor draughtsman examination அப்படின்னு இல்லாமல் மூணாக, அதாவது ரெண்டாக பிரிச்சுட்டாங்க. Combined technical services examination degree post graduate degree level, இது நான் இன்டர்வியூ போஸ்ட்டு. அதே மாதிரி combined technical service examination diploma and I T I லெவல்னு பிரிச்சுட்டாங்க. அப்படி பிரிக்கும் போது என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, நம்மளுடைய சர்வேயர் எக்ஸாமுக்கு ஃபீல்டு சர்வேயர் டிராஃப்ட்ஸ்மேன் போஸ்ட்டுக்கு என்ன கல்வி தகுதி இருக்கணும் அப்படின்னு போகிற இடத்துல அவங்க வந்து ஃபீல்டு சர்வேயருக்கு ஐடிஐன்னு போட்டிருந்தாங்க, உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஏஇக்கு டிகிரின்னு போட்டிருக்காங்க இல்லையா, அதே மாதிரி ஃபீல்டு சர்வேயர் அது மாதிரி வந்து டிராஃப்ட்ஸ்மேன் அதுக்கு பார்த்திங்கன்னா ஐடிஐ மட்டும்தான் போட்டிருந்தாங்க. இப்போ நீங்கள் பார்க்கலாம், இந்த diploma post diploma I T I level interview போஸ்ட்னு இருக்கா, இதில் பார்த்தீங்க அப்படின்னா இதில் பார்த்தீங்க அப்படின்னா அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய draughtsman grade three town country பிளானிங்கில் diploma post டிப்ளமோன்னு இருக்குது.
Draughtsman survey and land records டிபார்ட்மெண்ட்டில் ஐடிஐன்னு இருக்குது. அடுத்து field surveyor survey and land ரெக்கார்ட்ஸில் ஐடிஐன்னு இருக்குது. அடுத்து பாருங்கள், நம்மளுடைய ஓவர்சீர் ஆதி திராவிடர் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டில் டிப்ளமோன்னு இருக்குது. ஜூனியர் டிராஃப்டிங் ஆஃபீஸர் வாட்டர் ரிசோர்ஸஸில் டிப்ளமோன்னு இருக்குது. ஜூனியர் டிராஃப்டிங் ஆஃபீஸர் ஹைவேஸில் டிப்ளமோன்னு இருக்குது. அப்புறம் நம்மளுடைய சர்வேயர் கம் அசிஸ்டன்ட் டிராஃப்ட்ஸ்மேனில் டவுன் கண்ட்ரி பிளானிங் டிபார்ட்மெண்ட்டில் ஐடிஐன்னு இருக்குது. அடுத்து தமிழ்நாடு ஹவுசிங் போர்டில் உள்ள சர்வேயருக்கு ஐடிஐன்னு இருக்குது. அப்புறம் Tamil Nadu police housing corporation, Tamil Nadu text book and educational service corporation, Tamil Nadu small industries development corporation, இந்த மூணு டிபார்ட்மெண்ட்டில் உள்ள டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் ஜாப்புக்கு டிப்ளமோன்னு இருக்குது. அப்புறம் தமிழ்நாடு டெக்ஸ்டைல் கார்பரேஷனில் சூப்பர்வைசர்னு இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டில் உள்ள ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் DIPLOMA, ITI அப்படின்னு தந்துட்டாங்க. இப்போ என்ன கேள்வி கேட்டு கேட்டிருக்காங்க நம்மளுடைய பொதுவான நம்மளுடைய நார்மலாக வந்து என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, இந்த எக்ஸாம் ஃபாலோ பண்ணுறவங்க, சார் இப்போ ஃபீல்டு சர்வேயருக்கு வந்து ஐடின்னு மட்டும்தான் கொடுத்துருக்காங்க, ஸோ அவங்க மட்டும்தான் எக்ஸாம் எழுத முடியுமா? டிராஃப்ட்ஸ்மேனுக்கு ஐடி தான் கொடுத்துருக்காங்க, ஸோ அவங்க மட்டும்தான் எக்ஸாம் எழுத முடியுமா? அப்போ டிராஃப்ட்ஸ்மேன் கிரேடு த்ரீக்கு டவுன் கண்ட்ரி பிளானிங் டிபார்ட்மெண்ட்டில் டிப்ளமோ போஸ்ட் டிப்ளமோ தான் இருக்குது, அப்போ அவங்க மட்டும் எழுத முடியுமா? அப்போ ENGINEERING முடித்தவங்களோ இல்லை DIPLOMA முடித்தவங்களோ எழுத முடியாதா அப்படின்னு ஒரு கேள்வியை வந்து அவங்க கேட்கும்போது நம்ம வந்து அதுக்கு இப்போ வரைக்கும், அதாவது இப்போ உள்ள நிலவரப்படி ஃபீல்டு சர்வேனா ஐடிஐ, DIPLOMA, ENGINEERING எல்லாருமே தான் எழுதலாம் அப்படின்னு இருக்குது. அதே மாதிரி ஜேடிஓ அப்படின்னா DIPLOMA, ENGINEERING எழுதலாம் அப்படின்னு தான் இருக்குது. அதே மாதிரி DIPLOMA உள்ள வேலைவாய்ப்புகளுக்கு பிஇ முடித்தவங்களும் எழுதலாம் அப்படின்னு தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது இவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா டிகிரி DIPLOMA கொடுத்துருக்கலாம், அல்லது ஐடிஐ டிகிரி அல்லது DIPLOMA கொடுத்துருக்கலாம். ஆனால் அப்படி இல்லாமல் இவங்க ஸ்பெசிஃபிக்காக ஐடிஐ DIPLOMA கொடுத்தனால அவங்க மட்டும்தான் எழுத முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வியை வந்து பல பேர் நம்மக்கிட்ட கமெண்ட்லையும் கமெண்ட்லையும் கேட்டிருக்காங்க. நீங்கள் பார்த்தா உங்களுக்கு தெரியும், என்கிட்டையும் அவங்க பர்சனலாக வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு என்ன வந்து ரிப்ளை பண்ணுறது அப்படிங்கும்போது டிஎன்பிஎஸ்சியில் நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணக்கூடியவங்க கேட்கக்கூடிய கேள்வி, அவங்க வந்து டிஎன்பிஎஸ்சியில் நம்ம வந்து நம்மளுடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் டிஎன்பிஎஸ்சிக்கு மெயில் பண்ணு மெயில் பண்ணும்போது அவங்க என்ன அனுப்பிச்சிருக்காங்களோ ரிப்ளை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக அது புரியும்.
நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணக்கூடிய நண்பர் ஒருத்தர், அவர் வந்து டிஎன்பிஎஸ்சிக்கு மெயில் பண்ணியிருக்காரு. அதில் என்ன அவர் போட்டிருக்காரு அப்படின்னா, இன்று இருபத்தி நாலு நாலு அன்னைக்கு இந்த ரிவைஸ்டு பிளான் வெளியிட்டாங்க இல்லையா, அன்று வெளியிடப்பட்ட இந்த ஆண்டிற்கான தேர்வு அட்டவணைகளில் ரிவைஸ்டு அனுவல் பிளானரில் உள்ள DIPLOMA ITI கல்வித் தகுதி உடைய தேர்வுகளில் நில அளவை மற்றும் நிலவரி திட்டத்துறையில் உள்ள நில அளவர் மற்றும் வரைவாளர் பணியிடங்களுக்கு ITI கல்வி தகுதி என குறிப்பிடப்பட்டுள்ளது. தேர்வுக்கு ITI மட்டும்தான் கல்வி தகுதியா அல்லது DIPLOMA மற்றும் பொறியியல் படித்தவர்கள் தேர்வு எழுதலாமா என்பதை தெளிவுபடுத்துமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்னு சொல்லி TNPSC உடைய OFFICIAL மெயிலுக்கு இவர் மெயில் பண்ணியிருக்காரு. அப்போ என்ன போடுறாரு அப்படின்னா, ITI மட்டும்தான் இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ண முடியுமா, இல்லை DIPLOMA முடித்தவங்களும் பிஇ முடித்தவங்களும் எக்ஸாம் எழுதிக்கிறலாமா அப்படின்னு டிஎன்பிஎஸ்சிக்கு மெயிலில் கேட்கும்போது அதுக்கு TNPSC என்ன அனுப்பிச்சிருக்காங்கன்னா ரிப்ளை இப்போ நீங்கள் பாருங்கள். ஸோ இன்றைக்கி TNPSC அனுப்பிச்ச ரிப்ளை என்ன அப்படின்னா, அதுக்கு இது குறித்து தெரிவிக்கப்படுவது யாதெனில், நில அளவை மற்றும் நிலவரி திட்ட துறையில் உள்ள நில அளவர் மற்றும் வரைவாளர் பணியிடங்களுக்கு DIPLOMA என்பதும் ஒரு கல்வி தகுதி என்பதால் DIPLOMA மற்றும் பொறியியல் படித்தவர்களும் தேர்வை எழுதலாம் என்ற விவரம் தகவலாக தெரிவிக்கப்படுகிறது. அப்போ ஒன்று மட்டும் கன்ஃபார்ம், என்ன கன்ஃபார்ம் அப்படின்னா, DIPLOMA ITI மட்டும் இல்லை, டிப்ளமோவும் ஒரு கல்வி தகுதியாக இருக்கிறனால DIPLOMA முடித்தவங்களும் பிஇ முடித்தவங்களும் இந்த எக்ஸாம் எழுதலாம் அப்படின்னு வந்து அவங்க சொல்லிட்டாங்க. அதனால ஃபீல்டு சர்வேயருக்கோ டிராஃப்ட்ஸ்மேனுக்கோ ஃபீல்டு சர்வேயர் கம் அசிஸ்டன்ட் டிராஃப்ட்ஸ்மேனுக்கோ நீங்கள் வந்து அடுத்து கால்ஃபரில் கண்டிப்பாக ENGINEERING முடித்தவங்களும் எழுதலாம், DIPLOMA முடித்தவங்களும் எழுதலாம், ITI முடித்தவங்களும் எழுதலாம். அதனால் நீங்கள் யாரும் ஒன்றும் வருத்தப்படவோ ஃபீல் பண்ணவோ தேவையில்லை. தென் அதே மாதிரி என்ன சொல்கிறாங்கன்னா, DIPLOMA என்பதும் ஒரு கல்வி தகுதி என்பதால் DIPLOMA மற்றும் பொறியியல் படித்தவர் தேர்வை எழுதலாம் அப்படின்னு சொல்லும்போது DIPLOMA எந்த எக்ஸாம் எந்த போஸ்ட்டுக்கெல்லாம் எந்த எக்ஸாமுக்கெல்லாம் DIPLOMA ஒரு கல்வி தகுதியாக வருதோ அதுக்கும் ENGINEERING முடித்தவங்க எழுதலாம் அப்படின்னு தான் அர்த்தம். அதனால இனி வருங்காலங்கள்லையும் சரி DIPLOMA உள்ள எக்ஸாமுக்கு பிஇ முடித்தவங்களும் எழுதலாங்கிறது தான் TNPSC இந்த மெயில் மூலமாக சொல்லக்கூடிய ஒரு அஃபீஷியல் டேட்டா. அதனால யாரும் சந்தேகப்படுறதை விட்டுருங்க. நம்ம அன்னைக்கு நம்ம மற்ற எல்லா கேள்விகளுக்குமே நம்ம வீடியோ போட்டிருந்தோம். இதுக்கு மட்டும் நம்ம டிஎன்பிஎஸ்சிட்டு நம்ம அஃபீஷியலாக கேட்டப்போ தான் வீடியோ போன்னு சொல்லியிருந்தோம். அதனால் இப்போ நமக்கு டேட்டா வந்துருச்சு, நம்ம வீடியோவை அப்லோட் பண்ணியிருக்கோம்.
ஸோ இந்த ரிவைஸ்டு அனுவல் பிளானரில் உள்ள எல்லா சந்தேகங்களுக்கும் நம்ம வந்து ப்ராப்பராக டீட்டெயிலாக வீடியோ போட்டிருக்கோம் இல்லையா? அந்த பழைய வீடியோவையும் நான் இந்த வீடியோவுடைய லிங்க்கில் கொடுத்துருக்கேன், நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். மேற்கொண்டு ஏதாவது உங்களுக்கு இந்த ரிவைஸ்டு அனுவல் பிளானரில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் என்கிட்ட கேளுங்க. நான் அது குறித்து ப்ராப்பரான சோர்ஸோடு நான் அடுத்த ஒரு வீடியோ போடுறேன். எந்த டவுட்னாலும் நீங்கள் என்கிட்ட கேட்கலாம். அது அது டவுட்டு அந்த கிளாரிஃபை பண்ணுறதுக்கு ஒரு முன்ன பின்ன ஆகலாமே தவிர அதுக்கு உண்டான ப்ராப்பரான சோர்ஸ் கிடச்சோன்னே நான் டெஃபினட்டாக அதை வீடியோ அப்லோட் பண்ணிடுவேன். அதனால் நீங்கள் ஒன்றும் ஃபீல் பண்ண வேணாம். கேள்விகளை கேளுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுடைய கேள்விகளையும் பதிவு பண்ணட்டும். நம்ம அதுக்கு உண்டான ப்ராப்பர் வீடியோவாக அப்லோட் பண்ணலாம். Thank you.